இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குறதுக்குள்ளே செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள். ஏன் இந்த விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த விஷயங்கள் செய்தால் அது விதை போல இருந்து வருகின்ற வருடங்கள் சீராக. குடும்பத்தில் நிறைய விஷயங்களுங்க மாற்ற வேண்டியது இருக்குது. என் பேச்சுக்கு ரெஸ்பெக்ட் இல்லை, நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். இது மாதிரி இந்த ராசி ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ராசி. வேலை சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வேலை மாறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சேஞ்ச் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு யோசனை வருகிறது. நிறைய பேர்த்துக்கு பண்ணுங்கிற, ஒரு சிலருக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கேன். ஏன் அது வேண்டான்னா, கரெக்டான நாள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு ஜோசியர் குறித்து கொடுத்தா அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறது. இப்போ அது ஸ்டைல் ஆயிடுச்சு. நாங்கள் ஃபங்க்ஷன் வைக்கணும், அது வைக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முகூர்த்த லக்னம்னு ஒன்று இருக்குது. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குறதுக்குள்ளே செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள். ஏன் இந்த விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த விஷயங்கள் செய்தால் அது விதை போல இருந்து வருகின்ற வருடங்கள் சீராக மாறும். இந்த விருச்சக ராசிக்கு ஒன்று ரெண்டு பாயிண்ட்டாக இருக்குது, பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறக்கும் என நம்பி கொண்டிருக்கும் விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல காலம் எப்போ, நல்ல காலம் எப்போ, எப்போ தாங்க விடியும், எங்களுக்கெல்லாம் நல்லது இருக்காதா அப்படின்னு தோண்டு விடாதீங்க. நிச்சயமாக நல்ல காலம் வருகிறது. இந்த குறிப்பிட்ட காலத்து உங்கள் ராசியில் பத்தாம் அதிபதி வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பத்தாம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கும்போது, சூரியன் இருக்கும் பொழுது என்னென்னா, தவறவிட்ட வாய்ப்பை அனைத்தும் பிடிக்க முடியும். தர்ம கர்மாதிபதி யோகமாக மாறும். ஒன்பது பத்து தொடர்பு தர்ம கர்மாதிபதி யோகம். முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சங்கங்கள், சபைகள், இந்த மாதிரி பொதுவான இடத்துல ஒரு அங்கீகாரம், ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அக்செப்ட் பண்ணி ஃபஸ்ட்டு போயிட்டு வரணும். ஒரு பதவி, ஒரு கமிட்மெண்ட் இது வரும். அந்த கமிட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு கோயில் விஷயத்தில் வரும். பெண்களாக இருந்தால் ஒரு சிறுசேமிப்பு சம்மந்தப்பட்ட இருங்கம்பாங்க. ஒரு மேடை பேச்சாக இருக்கும். ஒரு குரூப்பை கண்டக்ட் பண்ணுங்கம்பாங்க. இந்த மாதிரி நடக்கும். ஒரு சிலருக்கு கோயில் விஷயத்தில் நடக்கும். ஒரு சிலர் கட்சி விஷயம், ஏதோ ஒரு விஷயத்தில் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயாராகுங்கள். உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்டதை அடைத்து வெளிவர வாய்ப்பு பிறக்கிறது. சார் கடன் இருக்குது, கொஞ்சம் என்ன அடைச்சிடலாமா? இப்போ ஒரு சின்ன ஒரு பணம் வந்திருக்கு, தொழிலில் போடலாமா, எதில் பண்ணலான்னு ஒரு வரும். முதல்ல கடனை அடைச்சி, இல்லை நகைக்கடன் கட்டி நகையை மீட்கின்ற காலகட்டங்க. தேவைப்பட்டால் அடுத்து பார்த்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் காப்பாற்றுகிற நகை, பணம், கௌரவம் இது அடுத்த வருகின்ற வருடத்துக்கு அப்படி ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். குடும்ப ரீதியாக தான் அடுத்த பாயிண்ட். சார் குடும்பத்தில் நிறைய விஷயங்களுங்க மாற்ற வேண்டியது இருக்குது. என் பேச்சுக்கு ரெஸ்பெக்ட் இல்லை, நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். இது மாதிரி இந்த ராசி ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ராசி. உள்ளுணர்வு வேறு இருக்கும். டக்கு டக்குன்னு யோசிச்சு நிறைய பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, எல்லாமே சரி சரின்னு சொல்கிற மாதிரி இருக்கும், மூமெண்ட்டாக ஆகாமல் இருக்கும். பஞ்சமாதிபதி ரெண்டாம் அதிபதியும் பஞ்சமாதிபதியும் இப்போ எட்டில் இருக்கார். திருப்பி ஒன்பதுக்கு வர எட்டாம் இடம் இருக்கிறது உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், கோயில் சம்மந்தப்பட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு மறைமுகமாக கொடுக்கும், நேரடியாக கொடுக்காது. ஃபஸ்ட்டு குடும்ப ரீதியான விஷயத்தை தெளிவாய்க்கங்க. அடுத்தது இடம், வீடு, அடகு வைத்த பொருட்கள், வீடு சம்மந்தப்பட்டது, ஏதாவது நின்று போன வீட்டை கட்டு யோகம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு பார்த்திங்கன்னா இடித்து கட்டுறேன், கட்டிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நின்று போச்சு, அவன் ப்ராசஸ் பண்ணலாமா, இந்த ப்ராப்பர்ட்டி வண்டி வாகனங்கள் எல்லாம் பண்ணோம், விற்க முடியல, ஒன்று கொடுக்கல் வாங்கல்கள் சம்மந்தப்பட்டது சீர்திருத்தம் பண்ணிக்கணும், பிளான் பண்ணிக்கணும். ரைட். மாணவர்கள் தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சார் வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, படித்து முடித்து வேலை கிடைக்குமான்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் வந்து குழப்பத்தை கொடுத்துட்ருக்கு. படிப்பு ரீதியாக கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு படிப்புங்கிறது மாணவர் டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறதுக்கு மட்டும் கவனம் செலுத்துங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு சிந்திச்சுக்கலாம். இந்த எக்ஸாம் சிந்திக்கிறதும் படிக்கிறதும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணக்கூடாத ராசி இது. ஆல்ரெடி காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, ஓவர் சிந்தனை இருக்கும். இது ஆராய்ச்சிக்காக பெஸ்ட்டாக பயன்படுத்திக்கணும். ராசி வேலை சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வேலை மாறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சேஞ்ச் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு யோசனை வருகிறது. நிறைய பேர்த்துக்கு பண்ணுங்கிற, ஒரு சிலருக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கேன். ஏன் அந்த வேண்டான்னா தசாபுத்தி மற்ற அம்சங்கள் சரியாக செட் ஆகலை, அதனால் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். அப்போ பொதுவாக உங்களுக்கு ஏதோ ஒரு தொழில் ரீதியாக, வேலை பிஸ்னஸ் ரீதியாக மற்றும் வேலை ரீதியாக ஒரு மாறுதல்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. இதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா, சார் கடினமாக உழைக்கிறோம், எங்களுக்கு அங்கீகாரம் இருக்குமா இல்லையா, நிரந்தரம் எப்போ, ஏன் எங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்குது, மனசு ஏன் ஹாப்பியாக இல்லை, இந்த கேள்விகளுக்கு விடை தெரியாமல் கேள்வியை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சுவாமிமலை முருகர் தரிசனம் செய்தால் நிரந்தர வேலை கிடைக்கும். சுவாமிமலை முருகர் தான் உங்களுக்கு டக்குன்னு இப்போ போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நிரந்தர வேலை. என்ன கிழமை என்ன நட்சத்திரம் கூட அதை பார்ப்போம், அதை பார்க்கலாம். இப்போ இந்த அஞ்சு திருமணம் சம்மந்தப்பட்ட இன்னொரு விஷயம் இருக்குது. சார் திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பல குழப்பங்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கார். நான் என்ன சொல்லலாம், திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக பேசுங்கள், முடிவை மார்ச்சுக்கு பின் பார்ப்போம். அடுத்தது ஒன்று சொல்லுவாங்க, எவ்வளோ நாளுங்க வெயிட் பண்ணுறது? எங்க எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க? உங்கள் ராசிக்கு குருபலன் வரட்டுங்க. குருபலன் வரும்போது தீர்க்கமாக நடந்துவிடும். ஏன்னா ஆல்ரெடி உங்கள் சந்திரன் வலிமை குன்றியிருக்கிறார். இது லக்ன ரீதியாக மட்டும் பார்த்துட்டு இருக்கணும். அப்போ கோச்சார ரீதியாக குருபலன் இயற்கையாக வருகிற காலகட்டத்தில் பேச்சுவார்த்தையை ஒன்று இரண்டு முறை விசாரிக்க வேண்டிய காலகட்டமாக உண்டு. இந்த திருமண விஷயமே எங்கே கல்யாணம் வைக்கணும், எப்படி பார்க்கணும்னு பாயிண்ட் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படின்னு ஃபண்டமெண்டல் புக்கு. இது பார்த்திங்கன்னா கிரகங்கள் நட்சத்திரங்கள் அவ்வளோ தெளிவாக எளிமையான இதில் எழுதியிருக்கேன். நிச்சயமாக பயன்படும். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, பார்த்துக்கங்க. இந்த ராசிக்காரங்க மேரேஜ் சம்மந்தப்பட்ட திருமண நாளை சரியாக போட போட வேண்டிய ராசி. திருமண நாள் கரெக்டாக போட்டால் அந்த ராசி ஜெயிச்சிடும். திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைய விருச்சக ராசிக்கு திருமண நாட்களே கரெக்டான நாள். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு ஜோசியர் குறித்து கொடுத்தா அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறது இப்போ அது ஸ்டைல் ஆயிடுச்சு. நாங்கள் ஃபங்க்ஷன் வைக்கணும், அது வைக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முகூர்த்த லக்னம்னு ஒன்று இருக்குது. இந்த லக்னத்துக்கு நல்ல அம்சமாக இருக்கணும். அது மாந்தி தொடர்பு இல்லாமல், ராகுகே தொடர்பு இல்லாமல், ஏழாம் இடம் எட்டாம் சுத்தமாக இருக்கணும். இவ்வளோ இது நாங்கள் எப்படி தான் டேட்டு போடுறது? வளர்பிறை தேய்பிறை, அதில் வளர்பிறை வேணும். அதில் பதினஞ்சு நாள் அவுட்டு, பதினஞ்சு நாள் தான் இருக்குது. அதில் பையன் பொண்ணு பிறந்த கிழமை ரெண்டு நாள், அப்போ ப கிட்டத்தட்ட பதிமூணு நாள் இருக்குது. ரெண்டு பேரும் நட்சத்திரம், அப்போ போடக்கூடாது. அப்போ பதினோரு நாள் தான் இருக்குது. அப்புறம் அஷ்டமி நவமி ரெண்டு நாள், அதில் ஒம்பது நாள் தான் இருக்குது. பார்த்துக்க, மீதி ரெண்டு நாள் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை, மீதி நாலு நாள் போயிருமா? செவ்வாய் சனி ரெண்டு நாள் பார்த்தா அப்போ கிட்டத்தட்ட மீதி அஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த அஞ்சு நாளில் அதில் முகூர்த்த நாளாக பார்க்கணும். எங்களுக்கு அஞ்சே நாள் தான், ஒரு மாதம் வந்து அஞ்சு நாள் தான் இருக்கும். அதில் பையனுக்கு சந்திராஷ்டமம் ரெண்டு பேர்த்துக்கு எடுத்தால் ரெண்டு நாள் போயிடும், மீதி மூணு நாள். இந்த மூணு நாளில் நாங்கள் எப்படி மண்டபம் கிடைக்கல, இது கிடைக்கல, என்ன தான் பண்ணுறது? இன்னும் அதில் ஏதாவது கரி நாள் வந்து உட்காந்துருச்சுன்னு வைங்க, சூட்சமாக அது கிரகணம் வந்துட்டால் வரலாம். அப்போ மூர்த்த தேதி ஜோதிடர் இஷ்டத்துக்கு விடுங்க. நீங்கள் கேட்க வேண்டியது, சார் நல்லா வாழணும் அப்படி பார்த்து போட்டுக்கோங்க. சரி சார், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட நல்லா பண்ணலாம். வெளியூர் தொடர்புகள் ஏற்படுகிற மாதிரி இருக்குது. புது நபர்கள் அறிமுகமாக இருக்குது. வளர்ச்சியான காலகட்டமாக இருக்குது, பார்க்கலாம். தந்தை தந்தை வழி உறவுகள் இப்பொழுது வலுப்பெறும். விடுபட்ட பிஸ்னஸ்ஸு, தவறவிட்ட வாய்ப்புகள் திருப்பி கிடைக்கும். ஏதோ வம்பு வழக்குகள், ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சொத்து சம்மந்தப்பட்டது, பூர்வீகது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், காம்ப்ரமைஸ் பண்ணலாம், இல்லை அதை ஜெயிக்கக்கூடியது. வழக்கு வம்பு ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. Hotel business, travel, real estate இதெல்லாம் நல்லபடியாக வருகிற மாதிரி இருக்குது. பட் ஜாதக ரீதியாக பார்த்துட்டா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான். அப்போ ஜாதகமும் சப்போர்ட்டாக எடுத்துக்கணும். ஜாதகம் பிரசனம் பார்த்து சார் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ, ஹெல்த்துக்கு இந்த ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன் சார், கொஞ்சம் வெப்பம் சம்மந்தப்பட்ட உடல் தொந்தரவுகள் வர மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். வயதானவங்களாக இருந்தால் ரத்தம் பிளட் கவுண்ட் பாருங்கள். ஒரு டைம் ஹார்ட் செக் பண்ணிக்கங்க. லைட்டாக வேரியேஷன், ப்ரெஷர் வேரியேஷன் லைட்டாக வந்துட்டுருக்கு. பெண்களுக்கெல்லாம் நிறையா மூட்டு ப்ராப்ளம், நீ பெயின், நிறைய பேர்த்துக்கு இந்த போன் டென்சிட்டி யங்கஸ்ட்டு ஏஜ்லேயே ப்ரெஷர் இருக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பாருங்கள். சரி, மாணவர்கள் வளர்ச்சி பெறுகிற காலகட்டம் உண்டு. நாலு அஞ்சு சம்மந்தப்பட்டிருக்கு. வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகளும் நல்லபடியாக இருக்குது. சந்த அதாவது நாலாம் அதிபதி நீர் வீட்டில் இருந்தால் அது கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய இன்னொரு கடவுள் முருகர். அது சஷ்டி சண்முகம் வழிபாடுகள் சிறந்ததாக இருக்கும். திருமணத்துக்கு சுயம்பர பார்வதி மந்திரங்கள் மிகுந்த சிறப்பாக இருக்குது. பெருமாளை கெட்டியாக படிச்சுக்கிட்டால் எவ்வளோ பெரிய சகல தோஷங்கள் பிரச்சனைக்கும் இப்பொழுது காலகட்டம் நிவர்த்தியாக இருக்குது. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஜாதகம் பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.